சங்குப்பிட்டி பாலத்துல இளம் பெண் ஒருவற்ற சடலம் கரை ஒதுங்கி இருந்தது. இந்த ஒரு மரணம் தொடர்பில பல்வேறுபட்ட தகவல்கள் வந்து இப்ப முன்வைக்கப்படுது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில நாங்கள் தெளிவா கதைக்க போறோம். கட்டாயமா ஒவ்வொருவரும் இந்த காணொலியை பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னா பிரயோசனமான நிறைய தகவல்களை வந்து நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அது மாத்திரம் இல்லாமல் அடுத்ததான ஒரு விஷயம் இப்ப ட்ரெண்டிங் மெட்டீரியலா இருக்கிறது சரத் பொன்சேகா, அதாவது முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா. அவர் இப்ப இன்னும் ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறார். மாணவர்கள் கடத்தலோட இவர்கள் இவர்களுக்கெல்லாம் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அந்த விஷயத்தையும் நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். அடுத்ததான விஷயம், தையிட்டி திசவிகாரையில வந்து இன்னும் ஒரு கட்டடம் வந்து அங்க கட்டப்படுதாம், அங்க வந்து நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அது தொடர்பாகவும் இன்றைக்கு இந்த காணொலியில விரிவாக கதைப்போம். ஆக முதல் தடவையா எங்கட சேனலுக்குள்ள வாராக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கட சேனலை பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியோடு இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். நேற்றைய தினம் மிகப்பெரிய ஒரு பெரிய பரபரப்பான ஒரு சம்பவம். ஏனென்றா சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில வந்து ஒரு சடலம் ஒன்று கரையொதுங்கி இருந்தது. அப்படி கரையொதுங்கின சடலம் ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிற ஒரு பெண்ணுன்ற சடலம். இப்படி இருக்கைக்குள்ள நாங்க சொல்ற மாதிரி ஒரு சின்ன பிள்ளைன்ற சடலம் தான் கரை ஒதுங்கி இருக்குது. அந்த இடத்துக்கு வந்த நீதவான் வந்து உடனடியா அதான விசாரணைகளை தொடங்க சொல்லியும் நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பித்திருந்தவர். இதுக்கமைய விசாரணைகள் எல்லாம் போய்கொண்டு இருக்குது. இப்ப இந்த நிலையில புதிது புதிதாக தகவல்கள் எல்லாம் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கு. அப்படின்னு சொன்னால் அந்த யுவதியினுடைய முகம் வந்து எரிந்த நிலையில காணப்படுது. அதாவது எரிச்சிருக்கணும் அந்த முகத்தை. அதோட அந்த பெண் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு, அதாவது பலரால பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் வந்து வெளியிடப்படுது. இப்ப இந்த விஷயம் வந்து இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனா அதை பார்த்ததுல இருந்து இப்படித்தான் அது நடந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அதுக்கு பிறகு வந்து முகம் எரிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுல இருந்து நாங்க முக்கியமான விஷயம் என்ன விளங்கணுமெண்டா, அந்த பெண்ணுக்கு வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு இருக்கிற ஒரு பெண் தான். இப்ப எங்கட நாட்டுல வந்து யாரையும் நம்ப முடியல. ஏனென்றா பெற்றெடுத்த தந்தையாலேயே பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு உலகத்துல நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கேக்குள்ள கடந்த வாரமும் கூட நான் ஏற்கனவே பகிர்ந்தது மாதிரி ஒரு தந்தை ஒருவர் வந்து, அதுவும் முன்னாள் இராணுவத்துல வேலை செய்த ஒருவர் வந்து தன் மகள்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறார். இப்போ இந்தியாவில நடந்த ஒரு சம்பவம், தான் பெற்றெடுத்த மூன்று பிள்ளைகளையும் தந்தை ஒருவர் வெட்டி கொண்டிருக்கிறார். இப்படியான சம்பவங்கள் நடக்கக்குள்ள எங்கட நாட்டுல யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. எங்கட நாட்டில் என்று மட்டும் இல்ல, பொதுவாவே யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்ற பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. அப்படி இருக்கேக்குள்ள இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் கூடுதலாக இந்த தனியார் வகுப்புகளுக்கு பாடசாலைகளுக்கு போற பிள்ளைகள் எல்லாம் வந்து மிக வலு அவதானத்தோட இருக்கணும். ஆனா இவர்கள் மட்டும்தான் அவதானத்தோட இருக்கணுமான்னு கேட்டா நிச்சயமான கிடையாது. ஏனென்று சொன்னால் நேற்றைய தினம் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முப்பத்தி ஏழு வயது இருக்கிற ஒரு அரசாங்கத்துல பணிபுரிகிற ஒரு பெண் ஒருவர் என்ன செய்திருக்கிறார், அவன் காதலனாலேயே வந்து கோடாரியால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏனென்றா இரவு விருந்தோண்டுக்கு போய்க்குள்ள அந்த காதலன் வந்து கோடாரியால வெட்டி கொலை செய்திருக்கிறார். இப்படியான சம்பவங்கள் நடக்குது. ஆக இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி ஒருபுறம் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்துல பெண்களை தங்களோட பாதுகாப்புல அக்கறை இல்லாம செயல்படுற ஒரு விஷயத்தையும் வந்து ஏற்றுக்கொள்ள இயலாது. அவரவர் பாதுகாப்பு, இப்ப சின்ன பிள்ளைகள் என்று சொல்லி சொன்னால் மற்றவர்களுடைய பாதுகாப்பை எதிர்பார்க்கலாம். பெரியவர்களை வந்து விளங்காம ஒரு செயலை செய்யக்குள்ள எங்க போய் சொல்றேன்னு தெரியல. ஆக இந்த ஒரு சம்பவம் ஒரு நடந்திருக்கு. உண்மையிலேயே அது இப்படிப்பட்ட ஒரு சம்பவமாக அது உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் நான் சொன்ன சங்குப்பிட்டி விவகாரம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை அது ஏற்படுத்தும். இனி வர நாட்கள்ல அது என்ன விஷயம் என்று சொல்லி அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல் எங்களுக்கு தேவைப்படுது. அது வந்ததுக்கு பிறகு நாங்கள் தொடர்ச்சியா இந்த விஷயத்தை வந்து கதைச்சு கொள்வோம். இது ஒரு சம்பவம். அடுத்தது வந்து இப்ப அதிக அளவுல பெரிய பெரிய பேசு பொருளா இருக்கிறது சரத் பொன்சேகா அவர்கள். அவர் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இப்ப இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில இருந்து பலர் தன்னை விமர்சிக்கணுமா, வசந்த கரன்னாகொடவுக்கு எதிராக, சவேந்திர சில்வாக்கு எதிராக எல்லாம் வந்து இந்த வெளிநாட்டு பயணத்திட விதிச்சிருக்கிற நாடுகள் ஏன் சரத் பொன்சேகாக்கு விதிக்கலைன்னு கேட்கிறோமா. ஆனால் இவர் நான் வசந்த கரன்னாகொட மாதிரி பதினோரு மாணவர்களை கடத்தி கப்பம் கேட்டு அதுக்கு பிறகு நான் வந்து அவர்களை கொலை செய்கின்ற மாதிரியான கேவலமான வேலையை நான் செய்யல என்று சொல்லி சரத் பொன்சேகா சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமில்லை, அவர் சொல்றாரு என்னடா, முதன் முதல்ல தனக்கு தான் அமெரிக்கா வெளிநாட்டு பயண தடையையும் விதித்திருக்குது, அப்ப நானும் இந்த லிஸ்டுக்குள்ள வந்திருக்கிறேன். ஆனால் நான் வசந்த கரன்னாகொட மாதிரியோ இல்லை என்று சொல்லி சொன்னா சவேந்திர சில்வா மாதிரியான செயல்பாடுகளையோ நான் ஒரு காலமும் செய்யல. நான் என்னுடைய நாட்டுக்காக நீதியா தான் வந்து இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியும் சரத் பொன்சேகா சொல்லி இருக்கிறார். இந்த விஷயங்கள் இப்படி இருக்க, அடுத்ததான ஒரு சம்பவம் வந்து இந்த தையிட்டி திஸ்ஸ விகார பிரச்சனை. உங்களை எல்லாருக்கும் தெரியும். தையிட்டி திஸ்ஸ விகாரை என்றது அந்த இடத்திலே அமைக்கப்பட்ட ஒரு சட்டவிரோதமான ஒரு கட்டடம். அப்படி இருக்கேக்குள்ள அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் தங்களோட திரும்ப காணிகளை வந்து தங்களுக்கு தரணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல மக்கள் என்ற காணிகள் அடாத்தா பிடிச்சுதான் அங்கே ஒரு சட்டவிரோதமான விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றதுதான் வந்து பலராலையும் சொல்லப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு. இப்படியான நிலையில இன்றைய தினம் அந்த இடத்துல, அதாவது சட்டவிரோதமான இந்த திஸ்ஸ விகாரையில வந்து ஒரு மிக பெரிய அளவிலான ஒரு விழாவுக்கு ஏற்பாடு நடந்திருக்குது. அதுக்கு போலீசாரும் இராணுவத்தினரும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக கூட போயிருக்கிறோம். அந்த இடத்துல வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினர் அந்த இடத்துல போய் பாக்குறதுக்காக போய்க்கலாம். அவர்களுக்கு வந்து ஒரு சரியான கெடுபிடி அந்த இடத்துல நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லி இருக்கிறோம். இந்த நிலையில தான் அங்கு தொடர்ச்சியா போராட்டத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மக்களும் கட்சியினரும் வந்து இன்றைக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு போராட்டத்தை மேற்கொள்ளினோம். தங்களுடைய காணிகள் தங்களுக்கு வேணும், மக்களினுடைய பக்கம் நிக்க வேண்டிய போலீசாரும் இராணுவத்தினரும் இப்ப சட்டவிரோத கட்டுமானத்துக்கு ஆதரவாக அங்க வந்து பணிபுரிஞ்சு கொண்டு இருக்கிறோம், சேவை செஞ்சு கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு பாரிய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சு கொண்டு இருக்கிறோம். இப்படியாகவே நாங்கள் தமிழர் பிரதேசங்கள்ல தொடர்ந்து எதுக்கெடுத்தாலும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை செய்து கொண்டே இருக்கிறோம். எங்களோட உரிமைகளை மீள பெறறதுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா இதுக்கான தீர்வு நியாயங்கள் கிடைக்குதான்னு சொல்லி கேட்டா அது பெரிய கேள்விக்குறிதான். கடந்த வாரம் கூட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லி இருந்தவர் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தவர். அவர் சொல்லி இன்னும் ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில இன்றைக்கு அங்கே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமான நிலையில பூஜை ஒன்று நடைபெற இருக்குது. அப்படியான ஒரு சம்பவங்கள் நடக்கிற நிலையில தொடர்ந்தும் காணி உரிமையாளர்கள் தங்களுக்கு தங்கட காணிதான் வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கேக்குள்ள இதுக்கான நீதி நியாயங்கள் எல்லாம் எங்கே என்று சொல்லி அவர்கள் சரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறோம். அதோட ஊழல்களை பிடிக்க வந்த இந்த அரசாங்கம் எங்கட காணிகளை எங்களுக்கு பிடிச்சு தந்து நாங்க இந்த நாட்டுல சுதந்திரமா வாழ்றதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் கேட்டுக்கொள்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆக இந்த விஷயங்களும் நடந்திருக்குது. அடுத்ததான இன்னும் ஒரு சம்பவம், இப்ப மஹிந்த ராஜபக்ஷ வந்து தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்துல இருந்து இப்ப வந்து காலையில இருக்க கால்டன் இல்லத்துலதான் போயிருக்கிறார். அவரை பாக்குறதுக்காக நிறைய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், அது மாத்திரம் இல்லாமல் பொதுமக்கள் என்று சொல்லி நிறைய பேர் வந்து அங்க குவிஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்ப மஹிந்த ராஜபக்ஷவை பார்க்க வாராக்களுக்கு சில தடைகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவரை பார்க்க வருகின்ற மக்கள் என்ன செய்யணும்னா அவருக்காக நிறைய உணவுகளை கொண்டு வரினோம், அதோட அவரோட புகைப்படம் எடுக்கவும் ஆசைப்படினோம். ஆக அவரோட புகைப்படம் எடுக்கிறதுக்கு தடை விதிக்கிற மாதிரி அவற்றை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எல்லாரும் சொல்லி இருக்கிறோம். ஆக இப்படியான சம்பவங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில பெரிய ஒரு தடுக்கிற விஷயமா நான் ஏற்கனவே கதைச்சது வந்து அந்த சங்குப்பிட்டி விவகாரம். அது தொடர்பான முழுமையான தகவல்கள் கிடைச்ச உடனே தான் நாங்கள் இது தொடர்பாக முழுமையா பேசிக்கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் பேசின விடயங்களை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் வந்து எனக்கு தெரிவித்துக் கொள்ளுங்க. அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் இன்னும் ஒரு காணொளியில பார்த்து விரிவா கதைச்சு கொள்ளுவோம். ஆனா அதுக்கு முதல்ல நான் இன்னும் ஒரு சம்பவமும் சொல்லணும். இப்ப அதிக அளவுல வந்து இந்த வெளிநாடுகள்ல முதலீடு செய்யற ஆட்கள் வந்து கவனமா இருக்கும். ஏனெண்டா யாழ்ப்பாணத்துல ஒரு மரணம் ஒன்று நிகழ்ந்திருக்குது. வெளிநாட்டுல தன்னுடைய பணத்துல வந்து அந்த பங்குகளை வாங்குறதுன்னு சொல்லுவோம் தானே, பங்குகளை வாங்குறதுல வந்து முதலீடு செய்து ஒருத்தர் வந்து ஒரு கோடிக்கணக்குல வந்து தான் இழந்ததுனால தவறான முடிவு எடுத்து உயிரிழந்திருக்கிறார். ஆக இப்படியான தொழில்களை செய்கிறார்கள், அதுல முன் அனுபவம் இல்லாமலோ இல்லையா அதை பற்றின ஒரு பூரண அறிவு இல்லாமலோ அந்த விஷயங்கள்ல இறங்கிக்குள்ள அது எங்களுக்கு எப்பவுமே வந்து தோல்வியை தான் கொடுக்கும், சக்சஸுக்குள்ள எங்களை கொண்டு போகாது. ஆக இப்படியான மரணங்களை தவிர்த்து கொள்ளணும் நாங்கள் புத்திசாலித்தனமா நடந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு நான் இன்றைக்கு இந்த காணொலியை முடிக்கிறேன். இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில பார்த்து கதைச்சு கொள்ளுவோம். நன்றி உறவுகளே.